வணக்கம். நாலடியார் பாடல் எண் நூற்று எழுபத்து நான்கு. நல் இனம் சேர்தல் என்ற பதினெட்டாவது அதிகாரத்தின் நான்காவது பாடல். இறப்ப நினையுங்கால் இன்னாது எனினும் பிறப்பினை யாரும் முனியார். பிறப்பினுள் பண்பாற்று நெஞ்சத்தவர்களோடு எஞ்ஞான்றும் நண்பாற்றி நட்கப் பெறின். முதற்கண் இந்த பாடலின் திரண்ட கருத்தை உணர்ந்து கொள்வோம். அதாவது, நல்லாரோடு கூடியவர் எவராலும் உயர்ந்தோராக மதிக்கப்படுவர். மனிதராய்ப் பிறந்தோர் பெரும்பான்மையும் உலக போகங்களையே விரும்பி வீடுபேறடையும் மார்க்கத்தை உணராமல் நிலையற்ற உலக இன்பத்திற்கு இன்றியமையாத காரியங்களையே செய்து பிணி, பசி, மூப்பு, குறைந்த வாழ்நாள் முதலியவற்றை அடைந்து நிலையான இன்பத்தை இழந்து ஒழிவார்கள். ஆதலின் அத்தகைய மனிதர் பிறப்பு இழிவானதாகும். எனினும் அத்தகைய பிறப்பினை அடைந்தோர் நற்குணங்களை உடைய நல்லாரோடு கூடினால் அந்நல்லார் அவர்களுக்கு பிறப்பு நீங்கி வீடுபேறு அடைதற்குரிய வழிகளை போதனை செய்வார்கள். அந்த போதனையால் அவர்கள் நித்திய இன்பமாகிய நற்பயனை அடைவர். ஆதலின் பிறப்பு இழிந்ததுதான், மனித பிறப்பு இழிவானதுதான் என்றாலும் நல்லாரோடு கூடுவாருடைய பிறப்பு எவராலும் வெறுக்கப்படாது என்றார் முனிவர். நாவுக்கரசரின் பாடலான குனித்த புருவமும் கொவ்வைச் செவ்வாயிற் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே என்ற பாடலும் இங்கு நினைவு கூறத்தக்கது. இப்பொழுது நாம் பாடலுக்குள் செல்வோம். இறப்ப நினையுங்கால் இன்னாது எனினும் பிறப்பினை யாரும் முனியார். பிறப்பு பிறப்பு என்பது மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பை நினையுங்கால் என்றால் நினைந்து ஆலோசனை செய்து பார்க்கும் இடத்து இறப்ப இன்னாது எனினும், இறப்ப இன்னாதுன்னா மிகவும் கொடியது, இன்னாது எனினும் கெட்டதானாலும் பிறப்பினுள் அந்த மனித பிறப்பினுள்ளே அதனை அடைந்தோராகிய நாம் பண்பு ஆற்றும் நெஞ்சத்தவர்களோடு என்றால் நற்குணங்களை தாங்கி இருக்கின்ற மனமுடைய நல்லோர்களுடனே எஞ்ஞான்றும் நண்பு ஆற்றி, எஞ்ஞான்றும் என்றால் எக்காலத்தும் எப்பொழுதும் நட்பினை செய்து கொண்டு உறவினை செய்து கொண்டு நட்கப்பெறின் பிரியாமல் அவர்களோடு கூடி இருக்கப் பெற்றால் பிறப்பினை எவரும் முனியார், இந்த மனித பிறப்பினை எவரும் வெறுக்க மாட்டார்கள் என்பது இப்பாடலின் பொருள்.